இந்த நாளிலும் ஒரு அருமையான கதை. ஒரு அப்பா தன்னுடைய மகளை கூட்டிக் கொண்டு ஒரு கிராமத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு போகிற வழியில் ஒரு பெரிய ஆறு.
Abraham and Paul
அப்போ அந்த ஆறை கடந்து போகணும். அப்போ அந்த ஆறில் வந்து தண்ணி பயங்கரமாக, அந்த நீரோட்டம், அந்த வெள்ளோட்டம் பயங்கரமாக இருந்திருக்கு. அப்போ அந்த அப்பா தைரியமாக போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த மகளுக்கு கொஞ்சம் பயம். உடனே அவள் வந்து அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு இருந்தவா கையை விட்டுட்டு, அப்பா உங்கள் கையை நான் பிடிச்சிருக்கேன், நான் விட்டுருவேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஆறை தாண்டுற வரைக்கும் நீங்கள் என் கையை பிடிச்சிக்கிடுங்கப்பா, நீங்கள் என் கையை பிடிச்சா விட மாட்டீங்க, ஏன்னா நீங்கள் என்னை வந்து விட மாட்டீங்கப்பா, எனக்கு உங்கள் மேலே உறுதியான நம்பிக்கை இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த மகன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லி தன்னுடைய கரங்களை பிடிக்க சொன்னான். அப்போ அவங்க அப்பா வந்து அவங்க கையை பிடிச்சி அந்த ஆறை தாண்டி அவங்க போகிறாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு இருக்கிற நம்பிக்கை, என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் அப்பா என் கையை என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்கங்கிற ஒரு உறுதியான நம்பிக்கை, விசுவாசம். ஸோ இதே மாதிரி தான் நம்முடைய பரம தகப்பன், நம்முடைய அப்பா, அந்த இயேசு நம்முடைய கரங்களை பிடித்து இந்த உலகத்தில் அலை போன்ற புயல் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்கிட்ட உங்கள் கையை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவர் பிடிச்சிக்கிடுவார், அவர் விடவே மாட்டார். ஸோ அதனால் உங்கள் கரங்களை அவரிடமாக கொடுங்கள். ஏனெனில் கரம் பிடித்து நடத்தும் தேவன் ஒருவரே, அவரே உங்களை பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென். ஆமென்.
ஆமென்.